Happy Christmas Sasi. Happy Christmas. மௌலியக்கா, வெளியே கேக் எதுவும் இல்லல்ல? கேக் இல்லையோ? ஆமா, போன வருஷம் வெளியே சர்ச் முன்னாடி வச்சிருந்தாங்க, இப்போ ஒரு கேக்கும் இல்ல. ஐயோ அப்படியா? நான் கேக் இருக்கும் தான் நினைச்சேன். ஷூ மௌலி, சத்தம் போடாதுங்க, அமைதியா இருங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெடி வெடிப்போம்ல. விடிறதுக்கு முன்னாடி முடிஞ்சுன்னா வெடி வெடிக்க அழகா இருக்கும். 100 வாலாலாம் எங்க வீட்டுல இருக்கு. 100 வாலா தான் இருக்கா? எங்க வீட்டுல 1000 வாலா இருக்கு. நாங்க சர்ச்சு முடிஞ்சதும் எங்க அக்கா நேரம் எங்க வீட்டுக்கு வந்துருவா. எல்லாரும் சேர்ந்து வெடி வெடிப்போம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களாம், உங்க சத்தம் தான் ஃபுல்லா கேக்கு. மௌலியக்கா அமைதியா இருப்போம், எல்லாரும் நம்மளதான் பாக்காங்க.
வந்தனா வெடி பார்த்தா அழகா சந்தோஷப்பட்டிருப்பா. ஆனா இந்த நேரம் பார்த்து தூங்கிட்டா.
ஆமா, நம்ம வீட்டுக்கு போய் இப்ப வெடி வெடிப்போம்ல, அப்போ வந்தனா முழிச்சிருவா. என்னங்க, நம்ம எங்க வீட்டுக்கு தானே போறோம்?
ஆமா ஆமா.
இன்னைக்கு கிறிஸ்மஸ் வந்துட்டு நம்ம ஒரு செல்ஃபி கூட எடுக்கல. செல்ஃபி எடுப்போமா?
உன் போன்ல இருக்கிறியா?
இல்ல இல்ல, என் போன் ரொம்ப டல்லா காமிக்கும், உங்க போன்ல எடுங்க.
ம், இங்க பாரு.
காமிங்க காமிங்க. வாவ், சூப்பரா இருக்கு. இது இன்னைக்கு டிபியா வைக்க. நீங்க ஸ்டேட்டஸ் போடுங்க.
ஆ சரிம்மா, பார்க்கலாம்.
அனிதா, போட்டோவா எடுக்கிறீங்க? ஆமா, எடுத்து முடிச்சாச்சு, செல்ஃபி மட்டும்தான். மௌலி, என்ன அத்தானே இப்படி ஒரு நேரா ஒரு போஸ்ல இடம். அப்போ என்ன சசி எடுப்பியா? சரி சரி, ஃபர்ஸ்ட் எங்க ரெண்டு பேரும் எடு, அதுக்கப்புறம் நான் உங்களை எடுக்கேன். ஆ, போன் தான். என்னங்க அந்த போனை கொடுங்க. நான் மௌலி இதுல எடு. சரி, உங்க ரெண்டு பேரும் எடுக்கவா? இரு இரு, ஒரு வெடி வரும். அந்த வெடி வந்த பிறகு சேர்த்து எடு. அது வரைக்கும் என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது. நேரம் ஆயிட்டு போய் வீட்டுக்கு போனாமா. அனிதாக்கா இருங்க, அங்க இப்போ ஒரு வெடி வரும், அதுக்கப்புறம் எங்களை சேர்த்து எடுங்க. ஆ, வெடி வருது, இப்போ எடு. அழகா இருக்குன்னு நம்ம இது கூட யோசிக்கல பாருங்களா. ரெண்டு பேரும் பிளான் பண்ணி வந்திருக்காங்க. அனிதா, நான் சசி வீட்டுக்கு வெடி போட போறேன், அம்மா வந்தாதான் சொல்லிடு. மௌலி, நாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு தான் வாரோம். நீ வந்த நல்லா இருப்பா, உன்னை பார்த்தாதான் வந்தானா ஹாப்பியாவா. நீ இங்க வா, நைட்டு சசி வீட்டுக்கு போ. அப்படியா, நீயும் வாரியா? சசி, காலையில நான் எங்க வீட்டுல வெடி போடியே, நம்ம நைட்டு சேர்ந்து வெடி போடுவோம்ல. ஆ ஓகே மௌலி அக்கா, நான் அப்போ கிளம்புறேன், பாய் பாய். மௌலி, சசி கோவப்பட்டுட்டாலோ? இல்ல இல்ல, கோவப்படல.
இந்த வாட்டி கிறிஸ்மஸ்க்கு கேக் இல்லையோ?
ஆமா தாய், கேக்கு வெளியே இருந்த மாதிரியே இல்ல, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நம்மளும் வீட்டுக்கு போவோம். விடுறதுக்கு முன்னாடி வெடி போட்டாதான் பார்க்க அழகா இருக்கும்.
ஆமா, அப்போ வாங்க கிளம்புவோம்.
என்ன அரை மணி நேரம் ஆச்சுன்னா நல்லா விடிஞ்சிரும். இப்பவுமே மணி 5:30 ஆயிட்டு. சரி வாங்க நம்ம வெடி போடுவோம்.
மௌலி அந்த புஸ்வானம் தரச்சக்கரம் எல்லாம் எடு.
மௌலி வந்தனா பக்கத்துல இருக்கா பாத்துன. ஆ, நான் இப்ப புஸ்வானம் வெடிக்க போறேன். அத்தா நீங்களும் வாங்க.
ஆ சரி மௌலி, நீ புஸ்வானம் வை, நான் தரச்சக்கரம் வைக்கிறேன்.
Okay done.
சரி போதும், என்னமோ விடிஞ்சிட்டு. ஆமா, பெரிய வெடிலாம் நைட்டு வெடிக்கலாம்.
ராக்கெட் மட்டும் இப்போ வெடிப்போமா ப்ளீஸ் பா.
ராக்கெட் இப்போ மேல போனா தெரியவே செய்யாது, நல்லா விடிஞ்சிட்டு பாரு.
ஆமா மௌலி, நைட் வெடிச்சாதான் போட்டோ எடுக்க அழகா இருக்கும். நம்ம நைட் வெடிக்கலாம். இப்போ உள்ள போவோம், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கமா வருது. நீங்க என்னமோ கொஞ்ச நேரம் தூங்குங்க. விடிய காலமே எந்திரிச்சோம்ல, என்னமோ 8 மணிக்கு போல எந்திரிச்சா போதும். எம்மா காலையில என்ன சாப்பாடு? பூரியும் சிக்கன் கிரேவியும். அத்தா அக்கா எழும்பிட்டாங்களா? அத்தா எழும்பிட்டாங்க, அக்கா தூங்கிட்டு இருக்கா. மௌலிமா, ஐஃபில் அத்தை வீட்டுக்கும் கொஞ்சம் பூரி கொடுக்கணும்னு நான் அவளை வர சொன்னேன். ஆனா அவ வர மாதிரியே தெரியல. ஆமா மணி என்ன? 9 மணி. 9 மணி ஆயிட்டா? அக்கா என்னமா தூங்கிட்டு இருக்கா? மௌலி அவளை போய் எழுப்பு, அத்தானுக்கு சாப்பாடு கொடுக்கண்டாமா. அனிதா, ஆ எலும்பணுமா, அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க வா. மௌலி நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன், நீ போ. மணி 9 ஆயிட்டு வா. ஐயோ போ மௌலி, காலையிலே எந்திரிச்சு நாங்க அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம், நீ அங்க போன பிறகு வாரேன். எம்மா பூனை சவுண்டு பாருங்க, சிக்கனோட தெரியுதுல்ல பூனைக்கு. எம்மா அனிதா எலும்ப மாட்டிருக்கானா, எவ்வளோ எழுப்பி பார்த்துட்டேன். சரி அப்பா அவ தூங்கட்டும், நான் காஃபி போட்டு தரேன், அதை அத்தான்ட்ட கொடுப்போம். ம் தாங்க.
என்ன சேகர்? ஆ சித்தி, ஹாப்பி கிறிஸ்மஸ். Happy Christmas. சாப்பிட்டாச்சா? இல்ல சித்தி, என்னமாதான். நீங்க? சுமதி அக்கா என்ன வர சொல்லிருக்காங்க, அதான் வந்தேன். சரி நேரம் இருந்தா வீட்டுக்கும் வா, சரியா? ஆ கண்டிப்பா வாரோம்.
அத்தான் காஃபின்னாங்க.
Thanks Mouli. ஆமா மௌலி, உன்னை யாரும் கூப்பிட்ட மாதிரியே இருந்து.
என்னையா மௌலி? ஆ கவிதா வாரே. வெடி வெடிக்கவா? இல்ல, அங்க சர்ச் முன்னாடி கேக்கு கொடுக்காங்க. ஆமா, அந்த அண்ணா உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க, அதான் வந்தோம். அப்படியா? என்ன கேக்கு? பிளம் கேக்கு தான். ஐயோ சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டீங்களா? இல்ல மௌலி, என்னமேதான் நம்ம சேர்ந்து போய் வாங்குவோமா, வாரியா? ஓகே.
அண்ணா, இவ்ளோ பெரிய கேக்கா?
ஆமாடா, இவ்வளோ பெரிய கேக் பண்றதுனால தான் லேட் ஆயிட்டு. ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு போங்க.
அண்ணா, ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கேக்கா?
இல்லம்மா, ஆளுக்கு ஒரு கேக்கு தான்.
எனக்கும் எங்க வைஷ்ணவி பாப்பாக்கும் சேர்த்து 2 கேக் தாங்க.
இல்லை பாப்பா, நேரில் வந்தாதான் தருவோம். இப்போ உனக்கு ஒரு கேக்கு தாரேன், நீ வாங்கிட்டு போ.
அண்ணா ப்ளீஸ், நான் அவ சின்ன பிள்ளை. வாசுகி தள்ளி நில்லு, ரொம்ப வேல் அடிக்கலாம். இரு, நான் வாங்கிட்டு இருக்கேன்ல. அப்ப சீக்கிரம் வாங்கிட்டு கிளம்பு.
இதுல ஓன் பேரா எழுதியிருக்கான், நான் அங்கே தான் நிற்பேன். சரி வாசுகி, 2 கேக்கு தாரேன், சரியா?
ஆம். அண்ணா, எங்க வீட்ல ஒரு சின்ன பிள்ளை இருக்கு, வந்த நானு, அவளுக்கும் சேர்த்து 2 கேக் தாங்க.
வந்தனாவா? ஏற்கனவே வாங்கியாச்சுமா, ஒரு கேக்கு தான் அண்ணா.
ஏற்கனவே வாங்கிட்டாங்களா? இது எப்போ? அனிதா, நீ கேக் ஏற்கனவே வாங்கிட்டியோ? ஆமா, நான் செஞ்ச பிளம் கேக் மாதிரியே இருக்குல்ல. ஆமா, நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் அந்த அண்ணன் போய் வந்தனாக்கு ஒரு கேக்குன்னு கேட்டேன். நல்ல வேளை அந்த அண்ணா என்ன திட்டல. வந்தனா, அந்த கிஃப்ட் எல்லாம் பிக்காத சரி, அது சும்மா டெக்கரேட் பண்றது தான் வச்சிருக்கு, உள்ள ஒண்ணுமே இல்ல. சித்தி பிள்ளை திட்டுறாளாமா? எதுக்குடி பிள்ளை திட்டுறா? ஆ மௌலி, நான் எங்க திட்டினேன்? அந்த கிஃப்ட் ஓபன் பண்ணாத, அது வெறும் டப்பான்னு தான் சொன்னேன்.
கிறிஸ்மஸ் அன்னைக்கு சண்டை போடாதுங்க அனிதா, மௌலி.
இப்ப மௌலி அந்த சின்ன பிள்ளை திட்டியாப்பா, அவளுக்கு என்ன தெரியும்? ஐயோ அம்மா, நான் திட்டவே இல்லை. அனிதா பாரு, உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கான்னு. அந்த பிள்ளை எடுக்காதன்னு சொல்லிடுவியா? வந்தனா, நான் ஒன்னும் திட்டவே இல்லல்ல. என்ன கிறிஸ்மஸ் அன்னைக்கு சண்டையா? சண்டை போடாதுங்க. சரி எல்லாரும் உட்காருங்க, நான் பூரி எடுத்துட்டு வரேன். இம்மா நானும் வரேன்.
மருமகனே, நைட்டு 1000 வாழை வெடி போடுவோன்னு. ஆ கண்டிப்பா மாமா.
நண்பர்களே, நான் கம்ப்யூட்டர்ல இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஆர்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நாங்க இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் என் படம் போட்ட test pad, note, stickers, puzzle எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சரியா? கால்லாம் பண்ணண்டா, மெசேஜ் பண்ணுங்க, மறந்துடாதுங்க. டாடா.